ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. திருப்பாவையில் முதல் அஞ்சு பாசுரங்கள் வந்து முன்னுரை அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த பாவை நோன்பு எதுக்காக, என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஆண்டாளம்மா சொல்லிட்டு வராங்க. இப்போ ஆறாவது பாசுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாசுரம் வரைக்கும் பக்த பெண்களை வந்து எழுப்புதல், அதாவது அந்த கோகுலத்தில் அந்த சிறுமிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஒவ்வொருத்தராக எழுப்புறது, எதுக்காக பாவை நோன்பு செய்யணும் அப்படின்ட்டு எழுப்புறாங்க. இதில் முதல் பாகவத பெண்ணை வந்து எழுப்புறது தான் இந்த ஆறாவது பாசுரம். புல்லும் சிலம்பின கான். புல் அப்படின்னா வந்து பறவை, புல்லும் சிலம்பின கான்னா பறவைகள் சத்தம்லாம் கேட்குதே அப்படின்னா என்ன, நமக்கு முன்னாடி பறவைகள்லாம் எழுந்துடுது, அதனால பறவை சத்தம் கேட்குறது அப்படின்னா விடிஞ்சு போச்சு, எழுந்துக்க நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. புள்ளரையன் கோயில், புல் அரையன் கோயில், புல்னா பறவை, அரையன்னா பறவைகளுடைய அரசன், அதாவது பறவைகளுடைய அரசனான கருடன், கோ அந்த கருடனுக்கு கோ தலைவர் யாரு, பெருமாள் பகவன் ஸ்ரீமன் நாராயணன். அப்போ அரையன் கோயில், அங்க பெருமாள் கோயில்ல வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டுலையோ. காலையில பாத்தீங்கன்னா பெருமாள் கோயிலெல்லாம் வந்து பகவானை எழுப்புறதுக்கு முன்னாடி வந்து சங்கு வந்து ஊதுவாங்க, விஸ்வரூப சேவை அப்படின்ட்டு. அப்போ அந்த சத்தம் கேட்கலையா உனக்கு, இன்னுமே தூங்கிட்டு இருக்க? பிள்ளா எழுந்திராய், ஏ பெண்ணே, சின்ன பெண்ணே எழுந்துரு, பெய்முலை நஞ்சுண்டு, அதாவது பூத்தனா வந்து அந்த விஷப்பாலை கொடுத்து கண்ணனை கொல்ல பார்த்தாலே, அது மட்டும் இல்ல, கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி, ஏதோ ஒரு சகடத்தை வச்சு விளையாடலான்னு பார்த்தா அதுல ஒரு அசுரன் வந்து அவன் கூட வந்து கிருஷ்ணரை வந்து கொல்ல பார்த்தானே, இதெல்லாம் நினைச்சு எங்களுக்கு தூக்கமே வரல, நீ இன்னுமா தூங்கிட்டு இருக்க அப்படின்றது போல எழுப்புறவங்க சொல்றாங்களாம். வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை, வெள்ளத்து திருப்பாற்கடல்ல அரவில் அந்த பாம்பு மேல துயிலமர்ந்த தூங்குறா போல படுத்துட்டு இருக்காரே வித்து, வித்துன்னா வந்து எல்லாத்துக்கும் ஆதாரம், அவர்கிட்ட தானே இந்த உலகம், உலகத்துல இருக்கிற எல்லாமே வந்திருக்கு. அப்ப அந்த ஆதாரமா இருக்கக்கூடியவர் தூங்குறா போல படுத்துட்டு இருக்காரே. உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும், அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீமன் நாராயணனை உள்ளத்துக்கொண்டு மனசார முனிவர்கள் யோகிகள். இங்க முனிவர்கள் என்ன யோகிகள்னா தனித்தனியா சொல்லியிருக்காங்க. முனிவர்கள்னா இந்த உலகத்துக்கே வந்து நலம் வரணும்னு சதா சர்வ காலமும் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க முனிவர்களாம். யோகிகள் அப்படின்னா வந்து எப்போதும் தொண்டுல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றா போல முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ன பேரரவம். காலையில நம்ம எழுந்துக்கும் போது எழுந்த உடனே நம்ம வந்து வேற எது செய்யறதுக்கு முன்னாடியும் ஹரி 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 ஹரின்னு ஏழு முறை பகவானுடைய அந்த திருநாமத்தை சொல்லி எழுந்துக்கணுன்றது தான் ஆண்டாள் மெல்ல எழுந்து அரியென்ன பேரரவம்னு சொல்லி உள்ளம் புகுந்து, அப்ப நமக்கு இருக்கக்கூடிய அந்த தாபம் அனைத்தும் வந்து தீர்ந்து நம்ம உள்ளமும் வந்து குளிர்ந்து போகும். இப்படித்தான் நம்ம வந்து தினமும் எழுந்திருக்கணுன்றத ஆண்டாள் அம்மா இந்த பாட்டு மூலமா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முதல் சிறுமிய, பக்த சிறுமியை இந்த பாட்டு மூலமாகவும் எழுப்பியிருக்காங்க. தொடர்ந்து என்னெல்லாம் ஆண்டாள் அம்மா சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.